நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசாணை எண் 29 4/2/2026, தமிழ்நாடு அரசினுடைய நிதித்துறையினால் வெளியிடப்பட்டுள்ள இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சிம்பிளாக சொல்லணும்னா, ஏற்கனவே 2025-26 பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு சில வங்கிகள் மூலம் காப்பீடு அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதாவது என்னென்ன காப்பீடு அப்படின்னா, 10 லட்சம் மதிப்புள்ள வாழ்நாள் காப்பீடு ப்ளஸ் 1 கோடி மதிப்புள்ள விபத்து காப்பீடு ப்ளஸ் தனிப்பட்ட விபத்து காரணமாக யாராவது உயிரிழந்துட்டாங்கன்னா, அரசு ஊழியர்கள் உயிரிழந்துட்டா குழந்தைகளுக்கு கல்வி உதவியும், திருமணமாகாத மகளுக்கு திருமண உதவியும் கொடுத்துருந்தாங்க இந்த 2025-26 பட்ஜெட்டில். அப்போது 7 வங்கிகள் கூட நம்ம ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ள அரசு ஒப்புதல் கொடுத்தது. அந்த 7 வங்கிகள் என்னென்னா, State Bank of India, Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda, Union Bank of India. ஏற்கனவே இப்போ இந்த 7 வங்கி தான் இருந்துச்சு. தற்போது இந்த அரசாணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் ஒரு 3 வங்கிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ள இந்த அரசாணையில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வங்கினா, பஞ்சாப் நேஷனல் வங்கி, தமிழ்நாடு ஸ்டேட் அபெக்ஸ் கோஆபரேட்டிவ் பேங்க், அதாவது தமிழ்நாடு மாநில உச்ச கூட்டுறவு வங்கின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த 3 வங்கி இப்போ எக்ஸ்ட்ராவாக சேர்த்து ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் அவங்க கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ள ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ தற்போது ஏற்கனவே இருந்த 7 ப்ளஸ் இந்த 3 மொத்தம் 10 வங்கிகள் கூட இப்போ இந்த தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு திட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. இந்த 10 வங்கியில் எதுனால நம்ம சேலரி அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் நம்ம அந்த காப்பீடு திட்டத்துக்கு எலிஜிபிள் ஆயிடுவோம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள். மேலும் இந்த காப்பீடு திட்டம் தொடர்பாக உயிரிழந்த அரசு ஊழியர்களின் குடும்பங்களுக்கு வழங்க வேண்டிய சலுகைகள் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மூலம் காலதாமதமின்றி வழங்குவதற்கு ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டு இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை ட்ரெஸரி பேங்க்கு கூட ஒருங்கிணைந்த பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி அறிவுரை கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் இன்னொருல சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.